பூமியின் ஆதிகால ஆழ்கடல்களில்தான் உயிரின் கதை தொடங்குகிறது. சுமார் நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமி மிகவும் வித்தியாசமான இடமாக இருந்தது. வாழத் தகுதியற்ற கொந்தளிப்பான உலகம். ஆனாலும் அது விரைவில் உயிர்களின் தொட்டிலாக மாறும். ஆரம்பகால கடல்களில் ஏற்பட்ட வேதியியல் எதிர்வினைகள் முதல் கரிம மூலக்கூறுகளை உருவாக்கி உயிர்களுக்கான களத்தை அமைத்தன. இந்த குழப்பமான சூழலில் உயிரின் முதல் கட்டுமானத் தொகுதிகள் உருவாகத் தொடங்கின. அமினோ அமிலங்கள் மற்றும் நியூக்ளியோடைடுகள் போன்ற எளிய கரிம மூலக்கூறுகள் ஒன்றிணைந்து முதல் அடிப்படை சேர்மங்களை உருவாக்கின. சுய பிரதிபலிப்பு திறன் கொண்ட மூலக்கூறுகள். மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மூலக்கூறுகள் முதல் செல்களாக ஒழுங்கமைக்கப்பட்டன. சிறிய சுய கட்டுப்படுத்தப்பட்ட அலகுகள். இது உயிரியல் வரலாற்றில் ஒரு முக்கிய தருணத்தை குறித்தது. உயிரின் பிறப்பு. ஒரு எளிய சவ்வு மூலக்கூறுகளை மூடி சுற்றுச்சூழலில் இருந்து அவற்றை பாதுகாத்தது. இந்த ஆரம்ப செல்கள் புரோகாரியோட்டுகள், ஒரு கரு இல்லாத எளிய ஒற்றை செல் உயிரினங்கள். அவை பூமியின் கடல்களில் செழித்து வளர்ந்தன. அவற்றின் மரபணு பொருள் செல்லுக்குள் சுதந்திரமாக மிதக்கிறது. இந்த உயிரினங்கள் பிரதிபலிக்கத் தொடங்கின. மெதுவாக மிகவும் மாறுபட்ட வாழ்க்கை வடிவங்களாக உருவாகின. சுமார் மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்திற்கு உட்பட்டது. சில புரோகாரியோட்டுகள் ஒளிச்சேர்க்கையின் சக்தியை கண்டுபிடித்தன. சூரிய ஒளியை ஆற்றலாக மாற்றுகின்றன. இது இந்த உயிரினங்கள் செழித்து வளர அனுமதித்தது மட்டுமல்லாமல் ஆக்சிஜனையும் ஒரு துணை தயாரிப்பாக உற்பத்தி செய்தது. மெதுவாக வளிமண்டலத்தை மாற்றியது. இந்த ஒளிச்சேர்க்கை செயல்முறை இறுதியில் சுமார் இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய ஆக்சிஜனேற்ற நிகழ்வுக்கு வழிவகுத்தது. பூமியின் வளிமண்டலம் ஆக்சிஜனால் நிரப்பத் தொடங்கியது. இது கிரகத்தின் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. மேலும் சிக்கலான வாழ்க்கைக்கு வழிவகுத்தது. சுமார் ஒன்றரை பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புதிய வடிவிலான உயிர் தோன்றியது, யூகாரியோடிக் செல். புரோகாரியோட்டுகளைப் போலல்லாமல் யூகாரியோட்டுகளுக்கு ஒரு கரு இருந்தது. அது அவற்றின் மரபணு பொருளை வைத்திருந்தது. இது செல்லுலார் செயல்முறைகளில் அதிக சிக்கலான தன்மை மற்றும் கட்டுப்பாட்டை அனுமதித்தது. யூகாரியோடிக் செல்கள் வருகையுடன் இன்னும் அதிக சிக்கலான தன்மைக்கான சாத்தியம் வந்தது. முதல் பல செல்லுலார் உயிரினங்கள் தோன்றின. செல்கள் ஒன்றாக இணைந்து செயல்படும் குழுக்கள் மிகவும் சிக்கலான வாழ்க்கை வடிவங்களின் விடியலை குறிக்கிறது. சுமார் ஐநூற்று நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமி கேம்பிரியன் வெடிப்பை அனுபவித்தது. வெறும் இருபது மில்லியன் ஆண்டுகளில் பெரும்பாலான முக்கிய விலங்கு குழுக்கள் தோன்றின. இது முன்னோடி இல்லாத பல்லுயிர் பெருக்கத்தின் சகாப்தத்தை தொடங்கியது. பூமியில் வாழ்க்கை இனி ஒருபோதும் மாறாது. கடல்களில் முதுகெலும்பு உயிரினங்கள் உருவாகத் தொடங்கின. இறுதியில் நிலத்தையும் கடலையும் ஆதிக்கம் செலுத்தும் முதுகெலும்பு கொண்ட உயிரினங்களாக மாறியது. இந்த ஆரம்பகால மீன்கள் பின்னர் இருடகவாழிகள், ஊர்வன, பாலூட்டிகள் மற்றும் பறவைகளின் பரிணாம வளர்ச்சிக்கு வழிவகுத்தன. சுமார் முன்னூற்று ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முதுகெலும்பு உயிரினங்கள் நிலத்தில் தங்கள் முதல் அடிகளை எடுத்து வைத்தன. ஈரமான தோல் மற்றும் குறைந்த செயல்திறன் நுரையீரல்களை கொண்ட ஆரம்பகால இருடகவாழிகள் முழுமையான நிலப்பரப்பு விலங்குகளாக மாறுவதற்கான நீண்ட பயணத்தை தொடங்கின.
சுமார் இருநூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமி ஊர்வனவற்றால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டது. டைனோசர்கள் பல வகையான ஊர்வன நூற்று அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக நிலத்தை ஆட்சி செய்தன. சுற்றுச்சூழல் அமைப்புகளை வடிவமைத்து இன்று நாம் பார்க்கும் பல உயிரினங்களாக உருவாகின. டைனோசர்கள் பூமியை ஆட்சி செய்த அதே வேளையில் சிறிய பாலூட்டிகள் அமைதியாக உருவாகி வந்தன. டைனோசர்களை அழித்த பெரும் அழிவு நிகழ்வில் இந்த ஆரம்பகால இரவு நேர உயிரினங்கள் உயிர் பிழைத்தன. அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பேரழிவு விண்கல் மோதல் டைனோசர்களை அழித்தது. ஆனால் சிறிய தகவமைப்பு பாலூட்டிகள் உயிர் பிழைத்தன. அவர்களின் உயிர்வாழ்வு அவைகளின் அடுத்தடுத்த பன்முகத்தன்மை மற்றும் பூமியில் இறுதி ஆதிக்கத்திற்கு வழிவகுத்தது. பாலூட்டிகளுக்கு கிரகத்தை ஆதிக்கம் செலுத்தும் வாய்ப்பை வழங்கியது. மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு மனிதர்களின் மூதாதையர்கள் உருவாகின. எதிர்பக்க கட்டை விரல்கள் சிறந்த பார்வை மற்றும் மிகவும் சிக்கலான சமூக கட்டமைப்புகளை உருவாக்கின. இந்த ஆரம்பகால மூதாதையர்கள் இறுதியில் மனிதர்களுக்கு வழி செய்தார்கள். இறுதியாக மில்லியன் கணக்கான ஆண்டுகளின் பரிணாம வளர்ச்சிக்கு பிறகு ஹோமோசேபியன்கள் தோன்றினர். மொழி, கலாச்சாரம் மற்றும் புதுமை திறன் கொண்ட ஒரு இனம். மனிதர்கள் இறுதியில் கிரகத்தை வடிவமைப்பார்கள். நகரங்கள், தொழில்நுட்பங்கள் மற்றும் சிக்கலான நாகரிகங்களை உருவாக்கினார்கள். A I sci-fi Tamil YouTube சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.